ஹாய் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கீங்க? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், நீங்க நல்லா இருப்பீங்க. அதே போல் இங்க நானும் நல்லா இருக்கேன். பட் இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு போலாமா? எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நான் தொடர்ச்சியா இன்னைக்கு நடத்த போற பாடம் பக்கம் எண் இருபத்தி நான்கில் கவிதை பேழை. அதுல இயல் இரண்டுல ஓடை. என்னடா இது ஓடைனா ஓட்டத்தை ஓடுவோம்னு சொல்ற மாதிரி இந்த கவிதை பேழை ஒரு கவிதையா வந்து நம்ம வாணிதாசன் அழகா வர்ணிச்சிருக்காரு. அத சுவை நயத்தோட நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? சரி, அதுக்கு இன்ட்ரோடக்ஷன் நுழையும் முன் நம்ம பார்க்க போறது என்னன்னா, மனித வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. கவின் மிகு காலை பொழுதும் மயக்கம் மாலை பொழுதும் பிறை நிலவும் ஓடும் ஓடையும் பாயும் ஆறும் கத்தும் கடலும் நம் மனத்தை மயக்க வல்லவை. என்னடா புரியுதுங்களா? ஏதோ கதை கதையா நான் சொல்லிட்டு போறேன், ஒண்ணுமே புரியல. ஏன்னா புரியாத புதிர் மாதிரி இருக்கா? அழகா சொல்றாரு பாருடா. நம்மளுடைய மனுஷனுடைய வாழ்க்கையில நேச்சுரல் கலந்துருக்கு தெரியுமா? நிச்சயமா நேச்சுரல். அதுல கவின் மிகு கவிதை சொல்ற அழகுக்கு எதை எதை சொல்றா இருப்பார். காலை பொழுது, ஏர்லி மார்னிங் சன்ரைஸ், அந்த ஒரு இது சுச்சுவேஷன், சாஃப்ரான் கலர், சூரியன் சூரியன் உதிரது எல்லாம் பார்க்கும்போது அது இயற்கை எவ்வளோ சுவாரஸ்யமா இருக்குது. அது ஒண்ணு. மயக்கும் மாலை பொழுது, மயக்கும்னா நம்மள அப்படியே மயக்குது. அந்த ஈவினிங்ல என்னது சன்செட் ஆகும்போது அப்படியே அந்த ஒரு ரெயின்போ மாதிரி வர்றது வானவில், அந்த மாதிரி ஒரு இயற்கையான காட்சிகளை பார்த்தா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அது ஈவினிங். பிறை நிலவு, நைட்ல பிறை நிலவுனா என்னப்பா? அழகா நிலவு, பௌர்ணமி நிலவுன்னு சொல்றீங்க, ஓகேவா? நிலவுன்னு சொல்றீங்க. அந்த நிலா பதினாலாவது நாட்கள் நிலா பிறை வந்து அந்த நிலாவுடைய அந்த உண்மையான சுவாரஸ்யத்தை பாருங்க. வெளிச்சத்துல எவ்வளோ ஒண்ணுமே இல்லை, மொட்டை மாடியில நின்னுக்குன்னு ஒரு நம்ம என்னது லைட் வெளிச்செல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த நிலையை பாரு, அந்த நிலாவுடைய வெளிச்சம் வெகு தொலைவுல இருக்க அந்த நிலா அதனுடைய என்னது பூமியில இருக்க நம்மளுக்கு அந்த ஒளி எப்படி வருது பாருங்க. இதெல்லாம் சுவாரஸ்யம்டா. இது ஓடும் ஓடை, அதை பத்தி தான் இந்த கவிதை தான். உருதுல சொல்லணும்னா நதி, दरिया नहीं பா, சமந்தர் नहीं, நதி, குட்டை கிடையாது, ஓடை. ஓகேவா? சோ ஓடை இதுல நம்ம வந்து பார்க்க போறோம். அதுவும் அழகானது. ஒரு மனசுக்கு அந்த மாதிரி இடத்துல போய் உக்காந்தா கிளியரா என்ன இருக்கும், சுவாரஸ்யமா அந்த இயற்கை காட்சிகளை வந்து நீங்க ரசிச்சுக்கிட்டு அழகா வந்து நீங்க என்ன பண்ணலாம், அழகா நீங்க வர்ணிக்கலாம். சரி, அதுக்கப்புறமா பாயும் ஆறும். ஓடை ஓரளவுக்கு, ஆறு அதுதான் நதி. ஓகேவா? கத்தும் கடலும். கடல் கடல் கத்துமா? எப்படி கத்தும்? வாங்க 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 வந்து மூங்க அப்படியே கத்தும். அந்த வர்ற அந்த வேவ் அலைகள் அந்த ஈவினிங்ல அழகா என்னது கடற்கரை ஓரத்தில் இருக்க அந்த செல்வந்தர்கள் பணக்காரர்கள்லாம் வந்து அப்படியே ஜாக்கிங் போவாங்க. அந்த ஒரு இயற்கையான அந்த காற்றுல அசைஞ்சு அந்த அலைகள் வர்ற அந்த ஒரு சத்தத்தை அவ்வளவு ரசிப்பாங்க. ஆஹ் அதுக்காக நம்ம இருக்கிற இடத்துலாம் கடல் இருக்கணும் அவசியம் கிடையாது. இருக்கிற குட்டை கொலை அந்த பக்கத்துல இருக்கிற அந்த பீச்சு பீச்சில் பார்க்குங்களுக்கு போயிட்டு ஒரு ஜாக்கிங் பண்ணா போதும். நாம வந்து தூங்குறதுக்கே நேரம் கரெக்டா இருக்கு. இதுல எங்க நம்ம ஜாக்கிங்லாம் பண்ணதுக்கு? அப்படிதானே? நல்லா உடற்பயிற்சி செய்யுங்கடா, அப்பதான் உடல் தேரும். அடுத்தது அந்த மாதிரி மனத்திற்கு இன்பமூட்டும் கவிதை ஒன்றை கற்போம் வாருங்கள். அந்த மாதிரி ரிலேட்டிவ்ல ஒரு கவிதையை இங்க கத்துக்கலாம் வாங்கன்னு வாணிதாசன் அழகா ஒரு வர்ணிச்சிருக்காரு. நான் வந்து படிக்கிறேன், நல்லா உச்சரிப்போட கவனிங்க. புஸ்தகத்தை எடுத்துக்கங்க, பக்கம் எண் இருபத்தி நான்கு. ஒரு முறை ஃபுல்லா ரீட் பண்றேன், அதுக்கப்புறம் அதோடைய அர்த்தத்தை பொருளை சொல்றான். ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்ற தோடி.
ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போரா ரோடி. ஓடி ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். நன்சை புஞ்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். நெஞ்சில் ஈரம் இல்லார் நாண நீளுழைப்பை கோடையை காட்டி செஞ்சொல் மாதர் வல்லை பாட்டின சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும் ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவிழ்ந்து நெளிந்து பாயும். இப்படிக்கு வாணிதாசன். அட அழகா வர்ணிச்சிருக்காரு. ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல. புரியுற மாதிரி சொல்லணும்னா உங்க புஸ்தகத்துல இருக்க அந்த பாடலின் பொருளை உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன், கவனிங்க. பக்கம் எண் இருபத்தி ஐந்துல நீரோடையில் நீந்தி விளையாட மனம் ஆர்வம் கொள்கிறது. அடிக்கடி திருப்பி திருப்பி அதான் சொல்றாரு அவரு. நீரோடையில் குட்டையோ அப்படி சொல்லல, ஓடை, ஏதோ தண்ணி நிக்காம ஓடுற, ஓகேவா? அந்த இடத்துல என்ன நீந்தி அப்படியே நீச்சல் அடிச்சு விளையாட மனம் ஆர்வம். ஆர்வம்னா விருப்பம், ஆர்வம்னா விருப்பம், விருப்பம் கொள்கிறதே, எனக்கு ஆசை இருக்கே அப்படின்னு சொல்றாரு அடிக்கடி. கற்களில் உருண்டும் தவழ்ந்தும் நெளிந்தும் செல்லும் ஓடையில், அந்த ஒரு பாறாங்கல்லோ என்ன கல்லோ மலை கல்லோ, அந்த கல்லுல அந்த தண்ணி தவழ்ந்தோம் நெளிந்தோம் இப்படி அப்படின்னு போய் செல்லும் ஓடையில் அந்த நீந்தி விளையாட மனம், அந்த ஓடையில நீந்துற அளவுக்கு விளையாட என் மனசு ஆர்வம் கொள்கிறது. சலசல என்று ஒலி எழுப்பியபடி ஓடுவதற்கு இந்த ஓடை என்னை பள்ளியில் எந்த பள்ளியில் படித்ததோ. எப்படி சலசல அந்த சத்தம் வருது பாருங்க, சலசல சலசலன்னு அந்த சத்தத்தை எழுப்புற ஓடுவதற்கு ஓடுவதற்கு இந்த ஓடை எப்படி இந்த ஓடை எந்த பள்ளியில் படித்ததோ? அவர் இயற்கையா நேச்சுரலா கேட்கிறாரு. அதுக்கப்புறமா நூல்களால் வர்ணித்து சொல்ல முடியாத இந்த அழகுக்கு இணையாக யாரால் எழுத முடியும்? புஸ்தகத்திலேயே அப்படி வர்ணிச்சு சொல்லவே முடியல. இந்த அழகுக்கு, இந்த ஒரு பியூட்டிக்கு ஈக்குவலா இந்த யாரால இந்த மாதிரி எழுத முடியும்? ஓகே, நன்சை. அடுத்த இது டாபிக்ல சொல்றாரு நன்சை. நன்சைனா நன்சைனா நிலம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? நன்சை நிலம் புன்சை நிலம்னு கேத்திபாடி. அதான் நன்சை நிலங்களுக்கு நீர்வளம் தந்து பயிர்களை செழிக்க செய்கிறது. நீர்வளம், நன்சை நிலமோ புன்சை நிலமோ ஒண்ணுமே உதவாத நிலத்துக்கு தண்ணி கொடுத்து பயிரை அழகா அங்க வர்றதுக்காக என்னது அந்த நீரோட வர தண்ணி தான் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவ்வாறு விளைந்த பயிர்கள் மூலம் உணவு தந்து நாட்டின் வறுமையை போக்குகிறது. அப்படிப்பட்ட நீரோடியிலிருந்து வந்த தண்ணி அந்த ஒண்ணுமே இல்லாத அந்த வறண்டு போன நன்சை புன்சை நிலத்துக்கு தண்ணி பாஞ்சு அந்த தண்ணியிலிருந்து என்ன ஆகுதான், நாட்டுல வறுமை போக்கிறது. கொஞ்சி மகிழும் அலகை அலைகளால் கரையை மோதுகிறது. கொஞ்சி மகிழும் அலைகளால் கரையை அவ்வாறு விளைந்த பயிர்கள் மூலம் உணவு தந்து நாட்டின் வறுமையை போக்குகிறது. ஓகேவா, புரியுதா? கொஞ்சி மகிழும் அலைகளால் கல கரையை மோதுகிறது. அலைகள் கொஞ்சி மகிழும், அந்த அலைகள் எப்படி இருக்கா? கொஞ்சி மகிழ்ச்சி அடைந்து இருக்கிற அந்த கரையை மோதுகிறது. ஓகேவா? குளிர்ச்சியை தரும் புற்களுக்கு இன்பம் சேர்க்கிறது. புற்கள்லாம் எப்படி? புற்கள்லாம் என்ன? கிராஸ், அதாவது புல்லெல்லாம் பச்சை பசேல இருக்க அந்த கிராமத்துல எப்படி இருக்குமா? குளிர்ச்சி அப்படியே சூப்பரா தூய காற்று அங்க கிடைக்கும். ஏன்னா உனக்கு தூய காற்று வேணும்னா கிராமத்துக்கு போய் ஒரு மணி நேரம் இல்ல பத்து நிமிஷம் உக்காந்தாலும் அழகா தூய்மையான காற்றை நீ சுவாசிக்கலாம். ஓகேவா? இங்க இருக்கிற பொல்யூஷனுக்கு எல்லாம் கலப்படம், எல்லாத்துலயும் கலப்படம், எது எடுத்தாலும் கலப்படம். அந்த மாதிரி காத்துலயும் இங்க கலப்படம் தான். சோ கவனிங்க, நெஞ்சில் ரக்கமில்லாதவர் வெட்கப்படுமாறு இடையறாது ஓடி தன் உழைப்பை கொடையாக தருகிறது.
நெஞ்சத்துல ரக்கம் எஹசானியாத், எஹசான் நை போல்தனே வெட்கப்படுமாறு அப்படியே தலை குனினுவாங்க. சே என்னடா இதுன்னு. அத கூட என்னது இடையிறாது ஓடி அவங்கள கூட என்ன கொஞ்சம் கூட டைம் கொடுக்காம தன் உழைப்பை, அவங்களுடைய என்னது உழைப்பு மொத்தம் கொடையாக தருகிறது. ஓடையில இருக்க நீர்ரா நீ கிடையாது. சிறந்த சொற்களை பேசும் பெண்கள் பாடும் வெள்ளை பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குவது போல் ஒளி எழு எழுப்புகிறது. அந்த பெண்கள்லாம் வந்து பாடுவாங்க வெள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப. என்ன ஏதோ ஒரு பெண்கள் பாடுவாங்க, ஆறாரோ ஆறீராரோ, என்ன கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசு சொல்லி கொடுத்தாங்களா? அந்த ஒலியெல்லாம் ஓகே, ஒரு தாலாட்டு போடும் ஏதோ ஒண்ணு, அந்த ஒரு இதுக்காக எப்படி வருதோ அந்த மாதிரி வாய்ஸ நீங்க எழுப்பணும். இதெல்லாம் வர்ணிச்சு எழுதியவர் யாரு? ரைட், வாணிதாசன். அவர் என்னன்னாக்கா அவரு வேட்ஸ்வர்த், வேட்ஸ்வர்த்னா கவிஞர் வாணிதாசன் தான். அரங்கசாமி என்கிற எந்திராசலு என்பவரின் இவரின் இயற்பெயராகும். அவருடைய இயற்பெயர்னா அரங்கசாமி என்கிற எத்திராசலு, எத்திராசலு. இவர் பாரதிதாசனின் மாணவன். தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லவர். கவிஞர், பாவலர் மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர். இவருக்கு பிரெஞ்சு அரசு செவாலியர் செவாலியர் விருது வழங்கியுள்ளது. என்ன விருது? செவாலியர் விருது அவார்ட்லாம் வந்து வாங்கியிருக்காரு. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்பன இவரது நூல்களுள் சிலவனவாகும். பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஓடை என்னும் பாடல் இவரது தொடுவானம் என்னும் நூலில் உள்ளது. ஓகே குட்டீஸ், நான் நடத்தின இந்த கவிதை பேழை ஓடை செய்யுள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மனப்பாடெல்லாம் கிடையாது, ஆனா கொஸ்டின் எக்ஸாமுக்கு போறோம். ஓகேவா? சோ நாம அடுத்த வகுப்புல புதியதொரு சாப்டருடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை விடைபெறுவது உங்கள் H P Kader Hussain, son of Abdul Razak. Okay, thank you.